முன்னாடி அவ்வளோ ஒரு உழைப்பு இருக்குது அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி டான்ஸ் அப்படின்னா அதுக்கு இணையாக நமக்கு ஞாபகம் வரத்துக்கான ஒரு பெயர் அப்படின்னா அது பிரபுதேவா மாஸ்டர் மட்டும்தான் எவ்வளோ பாடல்கள் எவ்வளோ டான்ஸ் நம்பர்ஸ் எவ்வளோ கொரியோகிராஃபி ஆனால் இப்போ வரைக்கும் அந்த ஃப்ரெஷ் ஃபீலிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய மைக்கேல் ஜாக்சன் ஆஃப் இந்தியா அப்படின்னு நாங்கள் ஒரு ப்ரைடோடு சொல்லக்கூடிய பிரபுதேவா மாஸ்டரை அன்போடு மேடை கழிக்கிறோம் எல்லாம் வணக்கம் ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல என்ன பேசணும்னு கூட எனக்கு தெரியல வந்துருக்கிற வானத்தை பொருள் பெரிய அண்ணா சின்ன இருக்கிற மாதிரி தான் சார் ஒரு பெரிய அண்ணன் சார் எனக்கு ஒரு சின்ன அண்ணா மாதிரி புடிதா விஜய் சிஸ்டர் மாதிரி எல்லாருக்கும் நன்றி அதே மாதிரி ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்குமே இங்கே வந்து இங்கே இருக்கிற ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அதில் ஒரு ஸ்பெஷல் நன்றினா அருணி வந்து தான் அருண் ஏன்னா இப்படி ஒரு ஏன்னா ஐடியாவே இல்லை நமக்கு பண்ணணும் அந்த மாதிரிலான்ட்டு அது மாதிரி இவன்ஸுக்கு என்னோட நன்றி அதே மாதிரி அதை வந்து இப்போ நான் நினைக்கிச்சாலும் இவங்களை எப்படினா நம்ம ஹரி தான் ஹரினால்தான் இது ஒரு பேக் போனுன்னு சொல்லுவாங்கல்ல இந்த பேக் போன் வந்து ஹரி தான் இதுக்கு நடக்கிறது காரணம் தேங்க்ஸ் டு இந்த ரெண்டு பேர் இனிமேல் உங்களோட ஆசீர்வாதத்தோடு நான் ஒழுங்காக ஆடினோம் ஏன்னா நீங்கள் எல்லாரும் சினிமாவில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம் சார் கூட கேட்டிருந்தார் அப்புறம் உங்களுக்கு எதுக்கு ரியல்சல் சார் சினிமாவில் வந்து ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம் இது ஒரே வாட்டி பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆடணும் அப்புறம் அதே எனர்ஜி அம்மா நீங்கள் எப்படி டெஃபினட்டாக அந்த சினிமா மாதிரியே எதிர்பார்ப்பீங்க இல்லையா அது தெரியல நான் எல்லாம் ட்ரை இருக்கிறேன் ஸ்டாமினா பில்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் அதனால தான் நான் முதலே ஆரம்பிச்சிட்டேன் அது ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு இரநூறு பர்சண்ட் கொடுக்கணும் அதுக்கப்புறம் உங்கள் கையில் அல் ட்ரையும் இப்போ உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு ஐ வில் ட்ரை உங்களோட ஆசிர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்கணும்ன்ட்டு வேண்டிக்கிறேன் தேங்க் யூ பிரபு மாஸ்டர் நான் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு நினைச்சேன் கான்சர்ட் பத்தி கான்சர்ட் பத்தி பட் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சொல்லி ஆகணும் வரும்போது மேனுக்கு வரும்போது ஒருத்தங்க சொன்னாங்க அப்போ நாங்கள் எப்படி பார்த்தோமோ இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கீங்கன்னு உண்மையாலுமே அப்படியே இருக்கீங்க சார் ஆச்சரியமாக இருக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாக சாமிங்காக இருக்கீங்க அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினைச்சேன் அப்படியே இருக்கேன் அப்படி ஒரு தெரியலையே அவர் ஒருத்தர் வெள்ள முடியோட இருந்து வந்தாரு நான் சின்ன வயசுல இருக்கும்போது நான் அவர் அனுப்பிச்சாரு

இல்லை சேலஞ்சு டெஃபினட்டாக இருக்குது பெரிய அது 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 சேலஞ்ச் இருக்குது ஏன்னா அது அது பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் அது அவங்க பார்த்தாங்கன்னா வந்து ரியல்சல்லு அது என்ன நம்ம அந்த பேக் பண்ணோம்னா ஓஹோ எவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் இவங்க சைட்லேருந்து வேற இருக்கும் பட் எங்கள் சைட்லேருந்து வேற மாதிரி இட்ஸ் அ பிக் சேலஞ்ச் இருக்கு இருக்கு நான் இப்போ சொன்ன மாதிரி எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா நிறையா அந்த இதை கொடுக்கணும் பட் அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட்டு ஆடும்போது இது ரொம்ப டீட்டெயிலாக போக தேனதாக சொல்லுவாங்க உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சினிமா பார்த்தோட இப்போ இன்னும் இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக ஆகிட்டே இருக்கும் இல்லையா அது அந்த எதிர்பார்ப்பு கொடுக்கணும் இப்போ அது ஃபஸ்ட்டு ஆடும்போது எனர்ஜி சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பத்து நிமிஷம் ஆடுறோம் ஃபஸ்ட்டு மினிடில் ஃபுல் எனர்ஜியோடு ஆடுவோம் அப்புறம் ரெண்டாவது மினிட்ல மூச்சு வாங்குவோம் தேர்ட் மினிட்ல அந்த செகண்ட்லேயே ரொம்ப அந்த இதுவாகும் பட் அது ஆகக்கூடாது அந்த ஃபஸ்ட் மினிட்ல இப்படி இருந்தால் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் ஃபோர்த் டென்த்து மினிட்ல இப்படி இருக்கணும் அதுக்கான இதுதான் நான் பண்ணிட்டு இருப்பேன் எப்பவுமே ஸ்டாமினா அதுக்கப்புறம் சின்ன வயசில் ஆடும்போது ஃபுல் டான்ஸ் ஆடுவேன் இப்போ ஸ்டேஜில் பண்ணும்போது பட் இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுனால கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுறேன் ஆடும்போது அந்த எங்கே ஆடணும் எங்கே இது பண்ணணும் எங்கே ஜன அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் நான் நினச்சிட்டு இருக்கேன் அது உங்கள் கையில் தான் இருக்குது அதுக்கப்புறம் உங்களோட இது தான் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி இது பண்ணுறேன் அதே மாதிரி ஃபுல்லாக மூணு ஹவர் இல்லை பட் அதில் மோஸ்ட் ஆஃப் த போஷன் நான் இருப்பேன் மற்ற ஆர்டிஸ்டும் இருக்காங்க பட் என் ஷோ தான் என்னோட பேரில் வருது பட் உங்களை திருப்திப்படுற மாதிரி நான் பண்ணுமோ நான் பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக சார் ஆல்சோ நம்மளுடைய கிங் ஆஃப் பிரபுதேவா மாசனுடைய முதல் முறையாக நடக்குது அப்படின்னா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பண்ணணும் எங்களுக்காக ஒரு சில அப்டேட்ஸ் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா பயங்கர வந்திருக்காங்க நிறைய பேர் ஆஸ் சிம்பிள் சார் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு